Hey guys, good morning, welcome back. நான் sabeek, India's longest E V ride பண்ணிகிட்டு இருக்கேன். லாங்காக ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் போயிட்டு இருக்கேன். இப்போ ஆல்மோஸ்ட் ஐயாயிரம் கிலோமீட்டர் வந்துட்டோம். அஹ் நம்ம ஆக்சுவலி இது வந்து ஒரு பெட்ரோல் பம்ப்பு, அவங்களுக்கு தெரியும் பாரத் பெட்ரோலியம்மு. இங்கே வந்து எல்லாமே இருக்குது. லைக் நான் சார்ஜிங் போட்டேன். சார்ஜிங் போட்டதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு அந்த விஷயம் காட்டணும். இங்கே ஒரு தாபா இருக்குங்க. இங்கே ஒரு தாபா அவ்வளோ ஸ்டைலாக, அவ்வளோ விஷயங்கள், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பார்க்குறக்கு நீட்டாக எல்லாமே அவைலபிள் இருக்க மாதிரி ஒரு தாபா பண்ணியிருக்காங்க. யார் வேணால் வந்து ஸ்டே பண்ணுறாங்க, சாப்பிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி வண்டிங்க ஒர்க் பண்ணிடுறாங்க. இங்கே வந்து நம்ம இது பண்ணிக்கலாங்க, லைக் you know குளிச்சுக்கலாம் குளிச்சுக்கலாம். எப்படி இருக்குது பாருங்க, அது அந்த ஸ்டைலே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. டாய்லெட்ஸ் இருக்குது. ப்ளஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் தாபா. தாபா எப்படி இருக்குது பாருங்க. டிவி இருக்குது, தெரியுதா? எவ்வளோ பெரிய டிவி பாருங்க, டிவி இருக்குது. இந்த தாபாஸில் வந்து நிறைய பேர் அங்கே வந்து ஸ்டே பண்ணுறாங்க. வந்துட்டு லைக் அந்த வண்டியில் க்ராஸ் பண்ணுறவங்களாம் இங்கே வந்துட்டு ஃபுட்டு இருக்குது, எல்லாமே இருக்காங்க. அங்கே ஒரு லாரி வேறு நிற்க வச்சுருக்காங்க. ஓகே காய்ஸ், நான் என்ன இருக்குது இப்போ நான் வந்துட்டு பஞ்சாபில் இருக்கேன். பஞ்சாபில் உள்ள பார்டர்லேருந்து உள்ளே போயிட்டு இருக்கேன். நேராக லடாக் போகிறோம். நம்ம அமிர்ஸ்டர் போகிறோம். அமிர்ஸ்டர் போயிட்டு அமிர்ஸ்டர் போகிறது அங்கேருந்து எப்படி போகணுன்றதை பிளான் பண்ணுறேன் நான், பிளான் சொல்கிறேன் நான். அண்ட் கீப் சப்போர்ட் கைஸ். எனக்கு ரீச்சே இல்லை, ரொம்ப குறவாக இருக்குது, டவுனாக இருக்குது மோடு. நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். யாருமே ஷேர் பண்ணுறதே பார்க்க முடியறதில்ல, பட் ட்ரை பண்ணுங்கள். அண்ட் நான் ஸ்டே டியூன் கைஸ். நான் இன்னி ட்ராவல் பண்ணுறேன், தனியாக போயிட்டு இருக்கேன். ஃபுல் சப்போர்ட் நீங்கள் கொடுத்தா மாத்திரம்தான் எனக்கு வெளியே தெரியும். நான் ஒன்றுமே பண்ண முடியாது. உங்கள் நீங்கள் பார்க்குற ஒவ்வொருத்தர் கையிலையும் தான் இருக்குது. எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோஸுக்கு லைக் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், போதும். Stay tuned guys, thank you, peace.